பாதை எண் 41. வசனங்கள் 9, 10, 11, 12. கூறுங்கள், இரண்டு கட்டங்களாக பூமியை உருவாக்கியவனை நீங்கள் உண்மையாகவே மறைப்பீர்களா, நம்பிக்கை கொள்வீர்களா? மேலும் நீங்கள் அவருக்குச் சமமானவர்கள் என்று கூறுகிறீர்கள். அவர் அனைத்து மண்டலங்களுக்கும் இறைவன். மேலும் பூமியில் உறுதியான மலைகளை ஏற்படுத்தினான். அதில் ஆசீர்வாதம் செய்தார். மேலும் பார்த்து கேட்பவர்களுக்கு சமமாக வேறுபாடு இல்லாமல் நான்கு கட்டங்களாக ஏற்பாடுகளைச் செய்தார். பின்னர் அவர் பிரபஞ்சத்தில் தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்தினார். அது புகையாக இருந்தபோது அதையும் பூமியையும் நோக்கி, விருப்பமாகவோ விரும்பாமலோ வா! இருவரும் நாங்கள் விரும்பி வந்துள்ளோம் என்றார்கள். பின்னர் கடவுள் அவற்றை இரண்டு கட்டங்களாக வானங்களாக உருவாக்கி ஒவ்வொரு வானத்தின் வேலைகளையும் அதற்குள் நியமித்தார். அருகில் உள்ள வானத்தை விளக்குகளாலும் பாதுகாப்பாலும் அலங்கரித்தோம். இது மிகவும் உயர்ந்தவர், மிகவும் சக்தி வாய்ந்தவர், மிகவும் மரியாதைக்குரியவர், வெல்ல முடியாதவர், அடக்குபவர், ஊழலைச் சிறந்தவர், அழிக்காதவர், ஆக்குபவர், நன்கு அறிந்தவர். பாதை எண் 16. வசனம் 12. கடவுள் உங்கள் சேவைக்கு இரவு, பகல், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகியவற்றை கொடுத்துள்ளார். அவற்றை போன்ற குணாதிசயங்களில் நீங்கள் பயனடையலாம். அனைத்து நட்சத்திரங்களும் அவருடைய கட்டளையின் கீழ் உள்ளன. நிச்சயமாக தங்கள் பகுத்தறிவை பயன்படுத்தும் மக்களுக்கு இதில் சான்றுகள், அடையாளங்கள் உள்ளன. பாதை எண் 41. வசனம் 37. மேலும் இரவும் பகலும் சூரியனும் சந்திரனும் அவருடைய சான்றுகளில் அடையாளங்களில் உள்ளவை. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அடிபணிய வேண்டாம். நீங்கள் கடவுளை மட்டுமே வணங்கினால் அவர்களை உருவாக்கிய கடவுளுக்கு அடிபணியுங்கள். பாதை எண் 21. வசனங்கள் 30, 31, 32, 33. மேலும் காவிர்களையும் உண்டு. இறைவனின் தெய்வீக தன்மையையும் அவன் இறைவன் என்ற உண்மையையும் மனப்பூர்வமாக மறுப்பவர்கள் பிரபஞ்சமும் பூமியும் இணைந்து ஒரு பொருளாக இருந்ததையும் நாம் அவற்றை பிரித்து ஒவ்வொரு உயிரினத்தையும் நீரிலிருந்து திரவத்திலிருந்து உருவாக்கினோம் என்பதை காணவில்லையா? அப்படி இருந்தும் அவர்கள் இன்னும் நம்பவில்லையா? மேலும் நாம் பூமிக்குள் உறுதியான பங்குகளை உருவாக்கினோம். அது உங்களுக்கு ஒரு அட்டவணையாக இருக்கலாம், விவசாயத்திற்கு ஏற்றதாக இருக்கலாம். மேலும் தாங்கள் வழிநடத்தப்பட்ட பாதைகளை அவர்கள் கண்டு கொள்வதற்காக நாம் அங்கு பல பாதைகளை அமைத்தோம். மேலும் வானத்தை பாதுகாக்கப்பட்ட கூரையாக ஆக்கினோம். இன்னும் அவர்கள் வானத்தின் ஆயத்திலிருந்து சான்று விலகிச் செல்பவர்கள். மேலும் அவனே இரவு, பகல், சூரியன் மற்றும் சந்திரனை உருவாக்கினான். அவை அனைத்தும் ஒரு சுற்றுப்பாதையில் மிதக்கின்றன.
பாதை எண் 21, வசனம் 56. ஆபிரகாம் கூறினார், மாறாக உங்கள் இறைவன் பிரபஞ்சம் மற்றும் பூமியின் இறைவன், அவர் அவர்களை ஒன்றுமில்லாமல் படைத்தார். மேலும் இதற்குச் சாட்சி சொல்பவர்களில் நானும் ஒருவன்.